ஒருத்தனுக்கு ஆத்துல குளிச்சிட்டு இருக்கும்போது ஒரு கல்லு கிடைச்சது. ஆனா அது கொஞ்சம் மினுங்குது. அந்த கல்லை எடுத்துட்டு போய் அவன் மளிகை கடையில கொடுத்து, இந்த கல்லை வச்சுட்டு நீங்க எவ்வளவு தருவீங்கன்னு கேட்டான். அவரு மேல கீழையும் பார்த்துட்டு, இதை வச்சுட்டு நான் வந்து உனக்கு 2 கிலோ கத்திரிக்காய் தருவேன்னாரு. வேண்டாம் வேண்டாம் கொடுங்கன்னு வாங்கிட்டு போய் நேரா துணி கடைக்கு போனான். துணி கடையில கொடுத்து, இதை வச்சுட்டு நீங்க எவ்வளவு கொடுப்பீங்கன்னு கேட்டான். துணி கடைக்காரர் பார்த்துட்டு, நான் உனக்கு 5 மீட்டர் துணி தரேன் இதுக்கு பதிலா அப்படின்னாரு. வேண்டாம் கொடுத்துருங்க அப்படின்னு நேரா அவன் நகை கடைக்கு போனான். போயிட்டு இதை கொடுத்துட்டு, நீங்க எவ்வளவு கொடுப்பீங்க இதுக்கு பதிலா அப்படின்றப்போ, ஆகா இது அபூர்வமான வைரம், இதுக்கு நான் 2 லட்ச ரூபா தரேன் அப்படின்னு சொல்லி அதை வாங்கிட்டாரு. 2 லட்ச ரூபா கொடுத்தாரு. ஒரே கல்லுதான். மளிகை கடைக்காரரு 2 கிலோ கத்திரிக்காய் தருவேனாரு, துணி கடைக்காரரு 5 மீட்டர் துணி தரேன்னாரு. ஆனா அதோட பெருமை தெரிஞ்ச நகை கடைக்காரரு 2 லட்ச ரூபா பணம் கொடுத்தாரு. அது மாதிரி கடவுள் கொடுத்த இந்த மனித பிறவியோட பெருமை மகான்களுக்கு தான் தெரியும். அவங்க சொன்னபடி வாழ்வோம். ஜெய் ஸ்ரீராம் கிருஷ்ணா.
நந்தவனத்தில் ஓர் ஆண்டி நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி. அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடைத்தாண்டி பாவம் செய்யாதிரு மனமே.